Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாப்பிக்கில் 6ஆம் வகுப்பு இயல் 4 தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Education அப்படின்னா கல்வி, Education கல்வி. அடுத்தது Primary School அப்படின்னா தொடக்கப்பள்ளி, Primary School தொடக்கப்பள்ளி. அடுத்தது Higher Secondary School மேல்நிலைப் பள்ளி, Higher Secondary School மேல்நிலைப் பள்ளி. அடுத்தது Library, Library நூலகம், அதுக்கு தமிழில் வந்துட்டு நூலகம். அடுத்தது Escalator அப்படின்னா அதுக்கு தமிழில் மின் படிக்கட்டு, Escalator மின் படிக்கட்டு. அடுத்தது Lift, Lift அப்படின்னா மின் தூக்கி, Lift மின் தூக்கி. அடுத்தது இமெயில்னா மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல். அடுத்தது Compact Disk அப்படின்னா CD, அதாவது குறுந்தகடுன்னு சொல்லுவோம் தமிழில், Compact Disk குறுந்தகடு. அடுத்தது E – Library அப்படின்னா மின் நூலகம், E – Library மின் நூலகம். அடுத்தது E - Book, E - Book அப்படின்னா மின்நூல், E - Book மின்நூல். ஓகேவா? அடுத்தது E – Magazine அப்படின்னா மின் இதழ்கள், மின் இதழ்கள். ஓகேவா? Okay, thank you.